அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை மடப்புரம் அருள்மிகு பத்ரகாளியம்மன் மற்றும் அருள்மிகு adaikalam katha ayyanar திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மடப்புரம் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயில் மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நீதியை நாடுபவர்கள் இங்கு வந்து பத்ரகாளியம்மன் முன்பாக தாங்கள் சொல்வது உண்மை என்று சத்தியம் செய்வது வழக்கமாக இருந்துட்டு வருது. சத்தியம் செய்த பிறகு முப்பது நாட்களுக்குள்ளாக உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்படுவார் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. உண்மையான குற்றவாளி கடவுள்கிட்ட சரணடைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழந்ததை திருப்பி தருகிறார் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. மடப்புரம் அருள்மிகு adaikalam katha ayyanar மற்றும் அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தோம்னா, வாரத்தின் அனைத்து நாட்களிலுமே இந்த திருக்கோயில் நடை அதிகாலை ஆறு மணிக்கு திறக்கப்பட்டு இரவு எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் அதிகாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்களில் நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மடப்புரம் அருள்மிகு பத்ரகாளியம்மன் அருள்மிகு adaikalam katha ayyanar ஒருமுறை சென்று வழிபட்டு அவர்களது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.